ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். நம்ம WazirX ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் சால்வ் ஆகிற மாதிரி தெரியுது. இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுதான் எனக்கு அர்ஜென்ட்டாக இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். என்னன்னா, நம்ம WazirX exchange அவங்க அந்த ஹேக்கிங் நடந்த விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு மில்லியன் டாலர்ஸ் அடிச்சுட்டாங்க, ஹேக்கர்ஸ் அடிச்சுட்டாங்க காயின்ஸ் ரூபத்தில். அது இல்லாமல் அது வந்து நம்ம இந்தியன் பணம் கணக்கு பிரகாரம், ஐஎன்ஆர் கணக்கு பிரகாரம் பார்த்தாக்கா இந்தியன் ரூபால ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடிக்கு இதுக்கு வந்து நம்ம WazirX அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது மூணு நாள் முன்னால் நடந்தது. நேற்று நைட் நேற்று அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எஃப்ஐயூ ஃபைனான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்னு டெல்லியில் இருக்கு. இந்த மேட்டர்ஸ் எல்லாம் பார்க்குற கன் யூனிட் அது. அவங்க கிட்ட வந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஹேக்கிங் நடந்திருக்கு ஒரு வேலெட்டில் அப்படின்னு கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அந்த அட்ரஸும் எல்லாமே, எந்த வேலெட்டுக்கு இது போச்சோ அந்த அட்ரஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சைபர் கிரைம்ல டிபார்ட்மெண்ட்ல ஒரு போலீஸ் கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் காயின்ஸ் திருட்டு போச்சு அப்படின்னு சைபர் கிரைமில் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனடியாக இன்டர்போலில் கம்ப்ளீட்டாக எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லா கண்ட்ரீஸ்க்கும். ஏன்னா இந்த மாதிரி ஹேக்கிங் நடக்கிறது, கிரிப்டோ கரன்சியில் ஹேக்கிங் இவ்வளோ பெரிய தொகைக்கு ஹேக்கிங் நடந்தது நடந்திருக்கிறது இதுதான் முதல் தடவை வேர்ல்டில். வேற எங்கேயுமே இவ்வளோ பணத்துக்கு ஆகலை ஹேக்கிங்கு. ஸோ அதால் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட நம்ம வேர்ல்ட்லேயே ஐநூறு கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு. அவங்க எல்லாமே வந்து அவங்க எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணால் அவங்க என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு எங்க உங்களுக்கு நடந்த மாதிரி, WazirX நடந்த மாதிரி நாளைக்கு எங்களுக்கும் நடக்கலாம்ல, அதுக்காக எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க. அது இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற எல்லா கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ்காரங்களும் ஒன்று சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், கண்டிப்பாக இதை கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. கவர்மெண்ட் கூட, இந்தியன் கவர்மெண்ட் கூட இதுக்கு எஃப்ஐயூக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உடனடியாக இதுக்கு என்ன தீர்வோ அது பாருங்க. யார் அந்த கிரிமினல்ஸு, எந்த நாட்டை சேர்ந்தவங்களாலும் அது என்னன்னு பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க மெசேஜ். இது ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்கிறேன், நம்ம பணம் திருப்பி வரும். அது எத்தனை நாள் பிடிக்கும்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் பணம் வந்து யாரும் பயப்பட வேணாம். பணம் போயிடுச்சு, காயின்ஸ் போயிடுச்சுன்னு பயப்பட வேணாம். கண்டிப்பாக நம்ம காயின்ஸ் எல்லாம் திருப்பி வரும், நம்ம பணம் திருப்பி வந்துடும். ஒன்றும் பயப்படாதீங்க. வசீரெக்ஸ்காரங்க எல்லாம் பண்ணுறாங்க, கண்டிப்பாக சால்வ் பண்ணுவாங்க. ஓன்லி என்னன்னா டெம்பரரியாக அவங்க வித்ட்ராயல்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. டிபாசிட் வித்ட்ரா ரிலீஸ் பண்ணுறேன்னு இருக்காங்க, அது பண்ணுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க, அர்ஜென்ட் படாதீங்க. அர்ஜென்ட் பட்டு அவசரப்பட்டு கிடுகிடுன்னு காயின்ஸ் விற்காதீங்க, சேல் ஆகுதுன்னு. விற்றா கூட உங்களுக்கு பணம் வித்ட்ரா பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க வித்ட்ரால்ஸு எல்லாமே. சில வேலட்ஸை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதால் கொஞ்ச நாள் பிடிக்கும். கண்டிப்பாக இது வந்து ரிகவரி ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ மனசை தளர விடாதீங்க, உறுதியாக நல்ல தைரியமாக நில்லுங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாளில் நம்ம பணம் நமக்கு வந்துடும், நம்ம காயின்ஸ் நமக்கு வந்துடும். பழையபடி நீங்கள் எல்லாமே ஹாப்பியாக சேஃபாக இருக்கலாம். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்னு, என்னோட நான் பார்த்ததுல இந்த இது இன்ஃபர்மேஷனு. அது இல்லாமல் அவங்க வந்து வசீரெக்ஸ்காரங்க இன்னொரு மெசேஜ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் பேங்க்ரப்சிக்கு இன்சால்வன்சிக்கு நாங்கள் பண்ண மாட்டோம், இன்சால்வன்சி பண்ண மாட்டோம். எப்படியாவது எங்கள் கிளைண்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே நாங்கள் எங்கள் பணம் யாரும் லா லாஸ் ஆகாமல் பார்த்துக்குப்போம் அப்படின்னு ஒரு உறுதி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். இந்தியன் கவர்மெண்ட் கூட சப்போர்ட் பண்ணுது. இது இல்லாமல் அமெரிக்கன் கவர்மெண்ட் எஃப்ஐஏ சிஐஏ வந்து இதை இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க கூட யார் இருந்தாலும் சரி, இது நடந்து பண்ணிருக்கிறது என்னமோ அவங்களுக்கு சந்தேகம் என்னன்னா, லெசாரஸ் லெசாரஸ்ன்னு நார்த் கொரியாவில் இருக்கு, அவங்க தான் இந்த வேலை பண்ணியிருக்கணும், வேற யாரும். ஏன்னா ஹைலி டெக்னாலஜிக்கலுக்காக ஹைலி டெக்னாலஜியில் பண்ண வேண்டிய விஷயம் இது. அது பண்ணியிருக்காங்கன்னா சாதாரண ஆளுங்க இல்லை இவங்க. இப்போ எப்படி இருந்தாலும், ஏன்னா ஒருத்தருக்கு நடந்திருக்குன்னா மிச்ச எக்ஸ்சேஞ்சஸ் கூட பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு இந்த ஆல் ஓவர் வேர்ல்டு ஐநூறு எக்ஸ்சேஞ்சஸ்க்கு இந்த அட்ரஸ், எந்த வேலெட்டுக்கு இந்த காயின்ஸ் போச்சோ அந்த அட்ரஸ் அனுப்பிச்சாங்க. அதால நமக்கு வர அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்களால காயின்ஸ் விற்க முடியாது. ஏதாவது எக்ஸ்சேஞ்சில் போய் விற்றான்னா உடனே மாட்டிப்பாங்க, அட்ரஸ் வெளியே வந்துடும், யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக அவங்க எல்லா ஐநூறு எக்ஸ்சேஞ்ச் ஆல் ஓவர் வேர்ல்டு இருக்கிற ஐநூறு எக்ஸ்சேஞ்சுக்காரங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், ஒன்றும் பயப்படாதீங்க, இது எப்படி இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக சால்வ் ஆகும், கண்டிப்பாக நம்ம பணம் திரும்பி வந்துடும். பயப்படாதீங்க, யாரும் பயப்பட்டு அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நாள் அடுத்த வாரத்தில் நமக்கு எல்லா ரிசல்ட்டும் தெரிஞ்சிடும். ஃபர்தராக என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருதோ அதெல்லாம் நான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், பாருங்க. நேற்று சொன்ன நான் முடியாது வராது நம்ம பணம் போன மாதிரி தான், அந்த வாக்கு நான் பேக் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நம்ம பணம் வரும், வரும், எங்கேயும் போகாது. தைரியமாக இருங்க, பணத்தை பற்றி பயப்படாதீங்க. வசீரெக்ஸில் ஹேக் ஆனாலும் நம்ம பணம் நமக்கு திரும்பி வந்துடும். ஹேக்கர்ஸை பிடிப்பாங்க, காயின்ஸ் எல்லாம் திரும்பி வரும், பணம் கூட வந்துடும், பயப்படாதீங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரியிலேருந்து கொஞ்சம் பிட்காயின் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் டாலர் வரைக்கும் வந்திருக்கு. கொஞ்சம் இன்னைக்கு சனி ஞாயிறு கொஞ்சம் வீக்காக இருக்கும். திங்கக்கிழமையிலேருந்து மார்க்கெட் நல்லா இருக்கும். செவன்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக மேலே போகும். நம்ம Shiba inu coin கூட கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் சீரியஸ் கிட்ட இருக்குது, மேலே ஏறுறது கண்டிப்பாக ஏறும். நான் நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம். பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. ஆண்டவன் இருக்கான், ஆண்டவன் இருக்கிறார், அவர் பார்த்துப்பார் எல்லாமே. நம்ம பணம் நமக்கு திருப்பி கிடைக்கும், நான் உறுதியா சொல்றேன். தைரியமா இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.